sriya நாட்டின் அதிபர் தப்பி ஓட்டம், சிரியாவை கைப்பற்றிய கிளர்ச்சியாளர்கள். சிரியாவில் என்ன நடக்குகிறது, ஏன் கிளர்ச்சியாளர்கள் கிளர்ச்சி செய்கின்றார்கள் என்பதனை பார்ப்போம் வாங்க. மத்திய கிழக்கிலே அமைந்துள்ள ஒரு நாடுதான் இந்த sriya நாடு. சிரியாவை சுற்றி இஸ்ரேல், ஜோர்டன், லெபனான், ஈராக், துருக்கி ஆகிய நாடுகள் அமைந்துள்ளன. சிரியாவில் ஏன் கிளர்ச்சியாளர்கள் உருவாகினார்கள் என்று தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரமாம் ஆண்டு வரை முப்பத்தி ஒரு ஆண்டுகள் சிரியாவின் ஜனாதிபதியாக ஹசீப் அல் அசாத் செயற்பட்டார். இரண்டாயிரமாம் ஆண்டு ஹசீப் அல் அசாத் மரணமானதைத் தொடர்ந்து அவரது மகனான பஷீர் அல் அசாத் சிரியாவின் அதிபராக பொறுப்பேற்றார். இதனைத் தொடர்ந்துதான் sriya மக்களிடையே பெரும் கிளர்ச்சி ஒன்று வெடித்தது. ஜனநாயக ஆட்சி முறை சிரியாவிலே ஏற்பட வேண்டும், சர்வதிகார ஆட்சி முறை நடைபெறக்கூடாது என்பதற்காகவே கிளர்ச்சியாளர் கிளர்ச்சி செய்தார்கள். சர்வதிகார ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு மக்கள் கிளர்ச்சியில் ஈடுபட்டாலும் கூட பஷீர் அல் அசாத் கடுமையான முறையில் எதிர்த்து ஒடுக்கினார். அதனைத் தொடர்ந்து பஷீர் அல் அசாத் ஆட்சிக்கு எதிராக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டும் மீண்டும் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பஷீர் அல் அசாத் பதவியை விலக வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கிளர்ச்சி உள்நாட்டு போராக வெடித்தது. இதனால் சிரியாவில் செயற்பட்டு வரும் பல்வேறு ஆயுத குழுக்கள் பஷீர் அல் அசாத்துக்கு எதிராக போராட்டத்தில் குதித்தன. கிளர்ச்சி படைகளுக்கு ஆதரவாக அமெரிக்கா படைகளும் sriya அரசுக்கு ஆதரவாக ரஷ்யா படைகளும் வான்வெளி தாக்குதல் நடாத்தின. அதன் மூலம் கிளர்ச்சி படைகளும் சிரிய அரசு படைகளும் மோதின. இந்த உள்நாட்டு போரில் ஆறு லட்சத்திற்கு மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக ஊட வெளிநாட்டு ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கிறது. sriya அரசு படைகளில் இரசாயன தாக்குதலை நடத்தியதாக குற்றச்சாட்டுகளும் எழுந்துள்ளன. கிளர்ச்சி குழுக்கள் சிரியாவின் பஷீர் அல் அசாத் தலைமையிலான அரசை வீழ்த்தியதைத் தொடர்ந்து சண்டையிட்டு வந்தனர். தற்பொழுது மத்திய கிழக்கில் நிலவி வரும் சூழ்நிலையை பயன்படுத்தி கிளர்ச்சி குழுக்கள் தற்பொழுது சிரியாவை கைப்பற்றி உள்ளது. கிளர்ச்சியாளர்கள் தலைநகரை கைப்பற்றியுள்ள நிலையில் அதிபர் பஷீர் அல் அசாத் சிரியாவை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். இதன் மூலம் பஷீர் அல் அசாத்தின் இருபத்தி நான்கு ஆண்டுகால ஆட்சி முடிவுக்கு வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து சிரியாவில் விரைவில் பதில் அரசு அமையலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.